அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் theipirai astami என்று பைரவர் வழிபாடு எப்படி எளிமையான முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். astami என்னைக்கு வருது அப்படின்னா வியாழக்கிழமை என்று, அதாவது நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக பண்ணலாம். ரொம்ப சிறப்பானது. கோவிலுக்கு போகிறவங்க வந்து கோவிலில் வழிபாடு வந்து மாலை நேரம் அல்லது காலை நேரம் பூஜை பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு அல்லது மிளகு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்புறம் வந்து செவ்வரளி மலர் வந்து பைரவருக்கு உரிய மலர், அந்த மலர் நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் வந்து எலுமிச்சைப்பழம் வாங்கிட்டு போய் வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கிறதுனால நமக்கு இருக்கிற சனி தொல்லை வந்து நீங்கும். நிறைய பேருக்கு இப்போ அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனிலாம் ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த டிசம்பர் மாதம் கடைசி சனி பெயர்ச்சி நடந்துச்சு இல்லையா? அந்த பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படின்னு உங்களுக்கு theipirai astami என்று பைரவர் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். செய்து பாருங்கள். தொடர்ந்து theipirai astami மாதம் ஒரு முறை வரும். அந்த மாதம் ஒரு முறை இந்த நாள் மட்டும் நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும், உங்களுக்கு அந்த சனி தொல்லை உங்களுக்கு நிச்சயமாக விலகும். பைரவர் ஆலயம் பக்கத்தில் இல்லை அப்படின்னு நீங்கள் வீட்டிலே இருந்தபடி உங்ககிட்ட பைரவர் படம்லாம் இல்லைனாலும் கூட பரவாயில்ல, அல்லது சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். அதுவும் இல்லைன்னா அப்படின்னா கூட பரவாயில்ல, சிவன் படம் இருக்கும், அதுவும் இல்லைன்னா கூட நீங்கள் ஒரு அகல் தீபம் மட்டும் ஏற்றி வைத்து அதில் பைரவரை நீங்கள் நினச்சி ஒரு தீபம், நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து மிளகு சாதம், தயிர் சாதம் இது நெய்வேத்தியமாக வச்சு செவ்வரளி மலர்களால் அந்த விளக்கை சுற்றி அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும், உங்களுக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனை தீ தீரும். இந்த theipirai astami என்று நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய நோய் நொடிகள் தீரும். கடன் தொல்லை அதிகமாக கடன் இருப்பவர்களாக அந்த நாளை பயன்படுத்தும் போது கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம வந்து வீட்டில் இருந்தபடி வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் வந்து பைரவர் ஆலயம் இருக்குது, பைரவர் ஆலயத்திற்கும் போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை காலை அல்லது மாலை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இரவு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதுக்கப்புறம் திதி முடிஞ்சிடும். ஏழு முப்பத்தேழு வரை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் மாலை வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். பைரவருடைய வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பானது. எப்படி நமக்கு வந்து varahi amman வழிபாடு எந்த அளவுக்கு நமக்கு சக்தி வந்ததோ அதே போல் தான் பைரவர் வழிபாடு ரொம்ப சக்தி வந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு வந்து பிரச்சனைகள் தீர்க்கணும் அப்படின்னா பைரவர் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, varahi அன்னை வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, இவங்க வழிபாடு செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதையும் நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். மருத்துவமனை செலவுகள் அதிகமாக இருப்பவர்களாம் வழிபாடு செய்யும்போது, பைரவர் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அத்தனை பிரச்சனை தீரும். உங்கள் கடன் தொல்லை அதிகமாக இருக்கனாலும் தீரும். ஒருவேளை நீங்கள் தொழில் வச்சுருக்கீங்க, நஷ்டமாக போய்கிட்டு இருக்கு, லாபமே பார்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க கூட நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு செய்யும்போது தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களால் முடிஞ்சால் இந்த நாளன்று நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் ஏதாவது ஒரு சாதம் ரெடி பண்ணி பொங்கல் கூட ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு பக்தர்களுக்கும் கொடுக்கலாம், அல்லது ஏழை எளியோருக்கும் நம்ம தானம் பண்ணலாம்.
அப்படி முடியல அப்படின்னா நம்ம நாய் தெருவோர நாய் இருக்குது பார்த்திங்கன்னா, ஒரு பிஸ்கட் பாக்கெட் ரெண்டு பிஸ்கட் போட்டால் கூட போதும், உங்களுக்கு புண்ணியம் சேரும். அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த பைரவர் வழிபாடை வந்து தவறாமல் செய்யுங்க. அது வியாழக்கிழமை அன்று வருவது ரொம்ப சிறப்புக்குரியது. theipirai astami வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த நாளன்று பைரவர் வழிபாடு நிச்சயமாக பண்ணுங்க உங்களால் முடிந்த அளவுக்கு. அடுத்த பதிவில் வந்து markali theipirai astami என்று varahi வழிபாடு எப்படி எளிமையான முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து பைரவர் ஆலயம் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பூசணி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வெள்ளை பூசணி இருக்குது பார்த்தீங்களா, வெண் பூசணி சொல்லுவாங்க. அந்த பூசணி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வந்து பஞ்சுத்திரியால் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வரலாம். நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடியாதவர்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்தாலே போதும், சிறப்பான மாற்றங்கள் நிச்சயமாக வாழ்வில் ஏற்படும். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.